En Sol Kelir நேயர்களுக்கு வணக்கம். மதுரைனாலே இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஃபேமஸுங்க. இந்த மதுரையை காட்டிலும் இதை விட ஒரு பெரிய ஃபேமஸ் ஆக்கணும்னு சொல்லி மதுரையில் ஒரு விழா எடுத்து பார்த்தாங்க. அது ஒன்றும் ஃபேமஸ் ஆகலைங்க. சரி, அதை விடுங்க. ஆனால் தமிழ்நாடு இன்னைக்கு இவ்வளவு உயரத்திற்கு நல்ல ஒரு சிறப்பு பெற்று உயர்வான நிலைக்கு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் தமிழ்நாட்டு மக்கள் மதம் கடந்து மனிதநேயத்தோட வாழ்றதுனால தான் அன்பு பாராட்டி வாழ்றாங்க. எல்லா மதத்தினவரும் சகோதரத்தோட வாழ்றாங்கங்க. அதனால தாங்க இன்னைக்கு இந்த தமிழ்நாடு இவ்வளவு உயர்வா இருக்கு. இந்த உயர்வுக்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க? நம்மை ஆளக்கூடிய இந்த அரசு மக்களின், அதாவது நம்மளுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் கொடுத்து மக்களினுடைய, நம்ம தமிழ்நாட்டு மக்களினுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி வாழ்வில மேன்மடைய செய்ய வச்சிருக்குங்க இந்த அரசு. இதனால தான் இந்த தமிழ்நாட்டில் மதம் சார்ந்த அமைப்புகளோ அல்லது மதம் பேசி கலவரத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கக்கூடிய சிந்தனையோ இந்த தமிழ்நாட்டில் எடுபடாதுங்க. ஏன்னா இங்கே மக்களுக்கான அரசியல் நடக்குதுங்க, மதத்துக்கான அரசியல் நடக்கலை. அதாங்க தமிழ்நாடு. இப்போ புரியுதா? சமீபத்தில் மதுரையில் முருகனை பற்றி பேசுகிறேன்னு சொல்லிவிட்டு உம்மதமா எம்மதமானு பேசி கூட்டத்தை முடிச்சிட்டாங்க. ஒன்றும் இடப்படலை. இதாங்க தமிழ்நாடு. முருகனை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாம மதத்தை பற்றி பேசி கூட்டத்தை முடிச்சிட்டாங்க. ஆனா நம்ம மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த கூட்டத்துல ஒரு விஷயத்தை பேசி ஒன்று முடிவெடுக்கிறாங்க. அது என்னன்னா, அவங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்கு வங்கியும் உயர்த்தணுமா. என்னங்க இது? தமிழ்நாட்டுக்கு எதுவுமே நீங்க செய்ய மாட்டீங்க. நீட்டா அது அப்படியே தான் இருக்குது. சரி, பெட்ரோல் டீசல் விலையா அதை பற்றி பேசவே பேசாத. ஆனால் இதை விட மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனைன்னு ஒன்று உருவாக்குனீங்களேப்பா, அது இன்னும் வெட்ட வெளியாவேதாப்பா இருக்குது. இதை பற்றி நீங்கள் யாராவது பேசுனீங்களா? ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவும் செய்யாமல் தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்கு வங்கி மட்டும் வேணுமா? இது என்னங்க நியாயம்? சரி விடுங்க, இவங்க நியாயம் இப்படித்தாங்க இருக்கும், விட்டுருவோம். எனக்கு ஒரு ஆசைங்க, முருக கடவுளே நேரடியாக வந்து இந்த கூட்டம் நடத்துனாங்க இல்லையா, இவங்களையெல்லாம் கூப்பிட்டு ஒரு கேள்வி கேட்கணும். என்னன்னா, எப்பா என் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கடவுளை தேர்ந்தெடுத்து மத கலவரத்தை உண்டாக்குறது மாதிரியே பேசி அதுல ஒரு அரசியல் பண்றீங்களே, இது நியாயமா என்னப்பா அப்படின்னு கேள்வி கேட்பாரா கேட்க மாட்டாரா? கண்டிப்பா கேட்பார். சரி, கண்டிப்பா முருகர் கோபப்படுவார், அது இருக்கட்டுங்க. அவங்க கோவப்படுறது மாதிரி நடந்துக்கிட்டாங்க. ஏன்னா அது என்ன காரணம்னு கேட்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. இங்கேருந்து நம்ம பீகார் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கடவுளை தேர்ந்தெடுத்தாங்க. அந்த கடவுளை வச்சு இவங்க ஒரு அரசியல் பண்ணாங்க. அது மக்கள் மத்தியில் ஒன்றும் எடுபடலை. கடைசியில் அப்படியே அந்த கடவுளை விட்டுவிட்டு அங்கிருந்து ஒடிசாவுக்கு போனாங்க. ஒடிசாவில் ஒரு கடவுளை வச்சு அரசியல் பண்ணாங்க. அங்கேயும் எடுபடலை. அப்படியே விட்டாங்களா? அங்கிருந்து நேராக கிளம்பி ஆந்திரா வந்து ஆந்திராவில் லட்டு, அந்த லட்டை வச்சு ஒரு அரசியல் பண்ணாங்க. அதுவும் எடுபடலை. கடைசியாக என்ன பண்ணாங்க? அங்கேருந்து நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளா, உங்களுக்கே தெரியும் என்ன பண்ணியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துக்கங்க, விடுங்க. இதெல்லாம் முடிஞ்சு இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து முருக கடவுளை கையில் எடுத்துட்டாங்க. ஆனால் அவங்க அரசியலுக்கு நம்ம முருக கடவுள் சிக்க மாட்டார். ஆக நம்மை ஆளுகின்ற அரசு மதம் சார்ந்த அரசியல் பார்வை இல்லாம மக்களின் நலம் சார்ந்த அரசியல் பார்வையில பல நல்ல திட்டங்களை செய்து மக்களினுடைய வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்திருச்சு. இதாங்க தமிழ்நாடு, இதான் அரசியல்.